Hi hello friends, welcome to our kutty vaandu channel. இன்றைக்கி நம்ம குட்டி வாண்டு சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடை செய்யப்பட்ட karuppu kavuni அரிசியை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னங்க சொல்லும் போதே தடை செய்யப்பட்ட அரிசின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையே இதாங்க. சீனாவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை வந்து தடை செய்யப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஓ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மன்னர்கள், பணக்காரங்க, ராஜாக்கள் அவங்க மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு வந்த அரிய வகை அரிசி தாங்க இந்த karuppu kavuni arisi. மன்னர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அரிசிங்க. பெரிய பெரிய ராஜாக்கள், மன்னர்கள், பணக்காரங்க இவங்க மட்டுமே சாப்பிடக்கூடிய இந்த karuppu kavuni அரிசியை வந்து சீனாவில் தடை செய்யப்பட்ட அரிசின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த அரிசிக்கு ஏன் தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததுன்னா, இதில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அப்படியேப்பட்ட புற்றுநோய்க்கே பாய் பாய் காமிக்கிற அரிசிங்க இந்த karuppu kavuni arisi. சொன்னால் நம்ப மாட்டீங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அரிசியை வந்து பெரிய பெரிய ராஜாக்கள், மன்னர்கள் இவங்க தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவங்களுக்காகவே ஒரு தனி விளைநிலத்தில் வந்து ரொம்ப குறைவாக தான் இந்த அரிசியை வந்து விளைய வைப்பாங்க. சாமானிய மக்கள்லாம் இதை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள், மன்னர்கள் சாப்பிட்டுட்டு வந்த காலகட்டத்தில், பெரிய பணக்காரங்கள் சாப்பிட்டு வந்த காலகட்டத்தில் சாமானிய மக்களும் வந்து இந்த அரிசியோட மருத்துவ பயன்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா கப்பலில் ஏற்றுமதி செஞ்சு செஞ்சுக்கிட்டு அயல்நாட்டுக்கு வந்து அனுப்புவாங்க இல்லைங்களா? அப்படி அனுப்பும்போது சீனாக்காரர்கள் வந்து இதோட மருத்துவ குணத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சீனர்கள் நாட்டில் வந்து இது தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வந்துச்சு. சாமானிய மக்களும் சாப்பிட்டுட்டு இருந்ததுனால அரிசி தட்டுப்பாடு வந்து வந்துருச்சு. அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக விளையிறதுனால சாமானிய மக்கள் சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செஞ்சுட்டாங்க சாமானிய மக்கள் சாப்பிட்டதுனால. அதனால தான் இது வந்து சாமானிய மக்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க, தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் இருந்துச்சு. இதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதில் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். புற்றுநோய் வரதை வந்து தடுக்குது, இதய நோய் வரதை வந்து தடுக்குது. இதில் வந்து முக்கியமான ஆந்தோசயனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் வந்து இதில் இருக்குங்க. அதுதான் இதில் மெயினே. மற்ற அரிசிங்களோட ஒப்பிடும்போது இதில் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஜிம்முக்கு போக தேவையில்ல, எதுக்கும் போக தேவையில்ல. டெய்லிக்கும் ஒரு டம்ளர் karuppu kavuni arisi கஞ்சி வந்து நீங்கள் குடிச்சிட்டு ரெகுலராக வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தொப்பை, இந்த தொப்பை விழுறது, இடுப்பு பகுதியில் சதை இருக்கிறது, கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி உங்களை வந்து நல்லா நல்லா அழகாக ஸ்ட்ரக்சராக வந்து அவங்கள வச்சுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி, கர்ப்பப்பை புற்றுநோய், பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், அப்புறம் நம்ம உடம்புல வந்து புற்றுநோய் உருவாகிறதுக்கான செல்கள்லாம் நிறையா இருக்கும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் அழிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக தூண்டுது. உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை வந்து உற்பத்தி செய்யுது. சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த இடுப்பு பகுதியில் நிறைய பேர்த்துக்கு சதை வந்து விழுந்திருக்கும் இல்லைங்களா, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம புட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், சாதமாக செஞ்சு சாப்பிட்லாம். சாதமாக செஞ்சு ஒரு கைப்பிடி சாப்பிட்டாலே போதும். கஞ்சி மாதிரி வச்சு ரெகுலர் ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டு வந்தாலே போதும். நம்ம புட்டு செய்யலாம், நிறைய வெரைட்டிஸ் வந்து இதில் ஸ்வீட் செய்யலாம், நிறைய பயன்கள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்குலாம் இதை கொடுத்து வந்து பழகுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதுலேருந்து கொஞ்சம் துவர்ப்பு இந்த மாதிரி இருக்கிறனால குழந்தைங்க வந்து சாப்பிட கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகுங்க, சரிங்களா? உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து தரக்கூடியது, நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளதுங்க. இதை பற்றி சொல்லிக்கிட்டே போனால் சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ யூசஸ் வந்துருக்கு. நிறைய புற்றுநோய் வர செல்கள் எல்லாத்தையுமே வந்து தடுக்குது. சுகர் பேஷண்ட் எல்லாத்துக்குமே நல்லதுங்க. எல்லா நோய்களுக்குமே சிறந்த உணவுங்க இது. சர்க்கரை உள்ளவங்களாம் வந்து அதிகமாக இருக்கிறவங்கள கூட கம்மி பண்ணி கொடுத்துருங்க இந்த karuppu kavuni arisi. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கடைகளில் நம்ம நாட்டு மருந்து கடை, அரிசி மண்டிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கும். நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. இன்றைக்கி கூட எங்கள் வீட்டில் karuppu kavuni arisi கஞ்சி தாங்க காலையில் டிஃபனாகவே செஞ்சோம் நாங்கள். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதோட யூசஸ் வந்து நிறையா இருக்குது. நிறைய பேர் வந்து தெரியாமலே இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you to all. Bye.